வர வர இந்த கங்கா ரொம்பவே கேவலமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? சீக்கிரமே நம்ம காவேரியோட வளைகாப்பு சீன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். விஜயும் காவேரியும் அப்படி பைக்கில் எங்கே தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்பவே ஆவலாக இருந்தோம். வேறு எங்கேயும் இல்லைங்க, குமரனுடைய கடைக்கு தான் நம்ம விஜய் காவேரியை வந்து கூட்டிகிட்டு அங்கே போனதுமே காவேரி பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன்னா அவ்வளோ ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்குது, என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது விஜய் வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. உன் மாமா எங்கே தான் போகிறாரு, என்ன தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டே காவேரி, இப்போவாச்சும் நீ புரிஞ்சுக்கிட்டியா? உன் மாமா வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாரு, ஒரு பெரிய ஆர்டரை வந்து எடுத்து உன் அக்காவுக்காக வந்து அவர் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதும் காவேரிக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. இங்கே நம்ம குமரன் கிட்ட, மாமா இதெல்லாம் அக்காவுக்காக தானே பண்ணுறீங்க, அக்கா கிட்ட நீங்கள் இந்த விஷயத்த சொல்லியிருந்தா அவள் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பாள, ஏன் மாமா நீங்கள் மறைச்சிங்க, இப்போ நீங்கள் விஷயத்த மறைச்சனால அவள் கோவத்தில் இருக்கிறா, உங்களை தப்பாகவும் நினச்சிட்டு இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம குமரன் இருந்துக்கிட்டு, பரவாயில்ல நினச்சிட்டு போகட்டும், கோவத்தில் கூட இருக்கட்டும் காவேரி, ஆனால் இவ்வளோ பெரிய ஆர்டரை நான் எடுத்திருக்கிறேன், நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் அவளும் ரொம்பவே ஃபீல் பண்ணுவா, அதுக்கு அவள் கோவத்தில் இருக்கதே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து பெரிய மனசு தன்மையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. குமரன் பேசுகிறதெல்லாம் கேட்டு நம்ம காவேரி ரொம்பவே இமோஷ்னல் ஆகி கண் கலங்க ஆரம்பிச்சுறாங்க. நீங்கள் அக்கா மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்கிறீங்களே மாமா, நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அதே சமயம் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறது அவசியமே இல்லையே மாமா, எதுக்காக நீங்கள் தூங்காமல் கொள்ளாமல் 4 நாள் வீட்டுக்கு கூட வராமல் கடையே கதி அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா, கங்காவுக்கு பிடிச்ச விஷயத்த நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன். அவள் சும்மா இருந்தால் கூட பரவாயில்ல, அவள் இப்போது ஒரு குழந்தைக்கு அம்மாவாக்க போகிறா, மாசமாக வேற இருக்கிறா, இந்த டைமில் அவள் சந்தோஷமாக இருக்கணும், அவள் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் நான் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்சதை நான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி விஜய் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் கங்கா வந்து ஃபங்க்ஷனுக்காக பார்த்தீங்கன்னா நல்லா மேக்கப்லாம் போட்டு ரெடி ஆகிட்டுருக்குறாங்க. அப்போ கூட இன்னுமே வந்து குமரன் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தில் தான் இருக்கிறாங்க. முடிஞ்சளவு நம்ம காவேரி வந்து கங்காவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனாலுமே வந்து நம்ம கங்கா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கோவப்பட ஆரம்பிச்சுறாங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம குமரனுக்கு ஆர்டர் கொடுத்தவரும் வந்து கடைக்கு வராங்க. வந்துட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நான் எல்லாமும் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் அதெல்லாம் எடுத்து வந்து பார்க்குறாங்க. எல்லாம் பக்காவாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல, 4 நாளில் உங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டு நினச்சேன், பரவாயில்லையே செஞ்சு முடிச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க. உடனே குமரன் இருந்துக்கிட்டு இது எல்லாமும் வந்து நான் எனக்கு இப்போதைக்கு பணம் ரொம்ப அர்ஜென்ட் தேவைங்க சார், என்னோடய ஒய்ஃபுக்கு வளைகாப்பு, அதுக்காக தான் நீங்கள் இப்போ எனக்கு பணம் பாதி கொடுத்தா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளுக்கிட்ட வந்து நம்ம குமரன் வந்து பணம் கேட்குறாங்க. ஆனால் அவர் இருந்துக்கிட்டு இல்லை இல்லை இப்போல்லாம் கொடுக்க முடியாது, மதியத்து மேலே வாங்கிக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நம்ம குமரனும் எவ்வளோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஆள் வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து லேட்டாக தான் தர மாதிரி சொல்கிறாங்க. இதனால் குமரன் ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு அந்த ஆள் கூட சண்டை போடுறாங்க. இங்கே பாரியா, உனக்கு மரியாதையே இல்லை, இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன், ஆனால் நீ வந்து பணத்தை கொடுக்க மாட்ற. நான் ராப்பகலாக வீட்டுக்கு கூட போகாமல் 4 நாள் ரொம்பவே கஷ்டப்பட்டேன், தூங்காமல் கொள்ளாமல் என் பொண்டாட்டி கூட இருக்காமல் ஃபங்க்ஷனை வச்சுக்கிட்டு இப்படிலாம் இருந்தால் நீ வந்து பணத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிற, பணத்தை குடியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சண்டை போடுறாரு. குமரனுக்கு தெரிஞ்ச அந்த ஆளு கூட அவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அதான் அவ்வளோ தூரம் அந்த தம்பியோட நிலைமையை சொல்லுதில் கொடுத்துடலாம் பணம், பாதி பணத்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஆள் வந்து குமரன் அப்படியே முறைச்ச பண்ணி நிற்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே குமரனோட அம்மா ஒரு பக்கம் வீட்டில் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, கங்கா ஒரு பக்கம் வந்து புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. ஃபங்க்ஷனே ஸ்டார்ட் ஆக போகுது, நான் மட்டும் போயிட்டு அங்கே மேடையில் உட்காரணுமா, அப்போது அவர் வரமாட்டாரா, நல்ல புருஷனாகவே அவர் நடந்துக்கிற மாட்டார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம சாந்தி இருந்துக்கிட்டு காவேரியோட குடும்பத்தை தான் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, என் பிள்ளையை எப்படிலாம் கஷ்டப்படுத்துகிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் நம்ம சாரதாம்மா வந்து கோவப்படுறாங்க. இங்கே பாருங்க நீ விசேஷ வீடு அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியாக இருக்கேன் மதினி, நீங்கள் பண்ணுறது பேசுகிறது எதுவுமே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. குமரன் தம்பியை நாங்கள் என்ன பண்ணோம் சொல்லுங்கள், அவர் அவர் வேலையை பார்க்குறாரு, நாங்கள் என்ன அவரை வற்புறுத்தி நீங்கள் வேலைக்கு போங்க, இந்த மாதிரி வீட்டுக்கே வராமல் நீங்கள் வேலை செய்யுங்க நான் சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாந்தியம்மாக்கும் சாரதாம்மாக்கும் வாய் சண்டை போட்டுட்ருக்குறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம பாட்டி அவங்கள சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு எல்லா ஏற்பாடுமே செஞ்சு முடிச்சுட்டாங்க. டெக்கரேஷன்லாம் பண்ணி ரொம்பவே அழகாக இருக்குது. இங்கே நம்ம விஜய் நம்ம குமரனுக்கு கால் பண்ண நிவின் மூலம் விஷயம் வந்து நம்ம விஜய்க்கு தெரிய வந்தது போல். அவர் வந்து நம்ம குமரன் கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, இப்போ எல்லா பிரச்சனையும் ஓகேவானா, இப்போ எங்கே இருக்கிறீங்க, ஃபங்க்ஷனுக்கு வேறு டைம் ஆகிட்டுருக்குது, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது, இந்த ஒரு சின்ன வேலை இருக்குது விஜய், அதை மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறேன், பணத்தை வாங்கிட்டேன், நான் கங்காவுக்கு தான் ஜுவல் வாங்க போகிறேன், போயிட்டு வாங்கிட்டு நான் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கங்காவுக்கு டைம் அதிகமாக அதிகமாக ரொம்பவே கோவம் தான் வருது. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே யமுனா இருந்துக்கிட்டு கூட குமரனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. மாமா எங்கே தான் இருக்கிறீங்க, ஃபங்க்ஷனே ஸ்டார்ட் ஆக போகுது, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து குமரனுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. இதோ இந்த கொஞ்ச நேரத்தில் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. கங்காவுக்காக நம்ம குமரன் ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த ஆளு கூட சண்டைலாம் போட்டு இப்போ எப்படியோ பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை வாங்கி நகை கடைக்கே போயிடுறாரு. இங்கே கங்காவுக்காக பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்து பார்த்து ரொம்பவே ஒரு அழகான ஒட்டியானத்தை தான் நம்ம குமரன் வந்து செலக்ட் பண்ணுறாரு. கண்டிப்பாக இது கங்காவுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், அழகாக இருக்குது, அவளுக்கு அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கங்காவை வந்து ஸ்டேஜுக்கே வந்து கூப்பிட்டு போகிறாங்க. காவேரி இப்படியே சமாதானப்படுத்தி கங்கா வந்து அப்படியே ரொம்பவே பார்த்திங்கன்னா கோவத்தில் தான் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சேர்லையுமே நம்ம கங்காவை வந்து உட்கார வச்சிடறாங்க. கங்கா ரொம்பவே உச்சகட்ட கோவத்தில் இருக்கிறாங்க. ஸ்டேஜுக்கு போனதுக்கப்புறம் கூட அவங்க முகத்தில் கொஞ்சம் கூட சிரிப்பே கிடையாது. ரொம்பவும் கோவத்துலேயும் ஒரு மாதிரி கவலைப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இதை நோட் பண்ண நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அவங்களும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. மாமா எங்கே தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்கிட்டையும் நிவின்கிட்டையும் போயிட்டு பேசுகிறாங்க. சீக்கிரம் மாமா வர சொல்லுங்கள், டைம் ஆயிட்டுருக்குது, டைம் ஆக ஆக அக்கா வந்து இதனால் பிரச்சனை பண்ணிடுவாளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயமாக இருக்குது. ஏன்னா அக்காவை பற்றி நல்லாவே தெரியும், ஓரளவுக்கு பொறுமையாக இருப்பா. விருந்தாளி இருக்கிறாங்க, யார் இருக்கிறாங்க அப்படின்லாம் பார்க்க மாட்டா அக்கா, எருமலையாக அப்புறம் வெடிச்சிருவா, பெரிய பிரச்சனை பண்ணிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே பயந்து விஜய் நிவின்கிட்ட வந்து சொல்கிறாங்க. சீக்கிரமே மாமா வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே குமரண்ணா வந்து இந்த மாதிரி நகை கடைக்கு போயிருக்கிறாங்க, ஏதோ கங்காவுக்கு வந்து ஜொல் வாங்கணும்னு சொல்லிட்டு வந்துடுவார் இன்னும் கொஞ்ச நேரத்தில், அது வரைக்கும் நீ எப்படினாலும் கங்காவை வந்து மேனேஜ் பண்ணு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே போயிட்டு நம்ம காவேரி வந்து கங்கா பக்கத்தில் போயிட்டு நிற்கிறாங்க. கங்கா இருந்துக்கிட்டு இங்கே பாரு, உன் மாமா இப்போ வரப்போகிறாரா இல்லையா, இப்போ எங்கே தான் போனார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அக்கா இதோ 5 நிமிஷத்தில் மாமா வந்துருவாருக்கா, நீ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி முகத்தை இப்படி உருன்னு கோவமாக வச்சுக்கிறத விட்டுட்டு நல்லா சிரிச்சுக்கிட்டு இருக்கா, எல்லா சொந்தக்காரங்களும் வந்திருக்கிறாங்கல்ல, நீ இப்படி இருந்தால் அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, என்கிட்ட நீ எதுவும் வாங்கி கிட்டிக்காத, இப்போது நான் என்ன நிலமையில இருக்கிறேன், என்னால் பல்ல காமிச்சிட்டுலாம் இங்கே உட்கார முடியாது மற்றவங்களுக்காக, ரொம்பவே கோவம் தான் வருது எனக்கு, ஏன் தான் அவர் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கிறாரு, ஃபங்க்ஷன் எங்களுக்கு நடக்கிற மாதிரியே இருக்குது, ஏதோ அடுத்தவங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்குது, அப்படி தான் அவர் பண்ணிகிட்ருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. டைம் ஆச்சு, நல்ல நேரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நம்ம வாங்க, குமரன் வரப்போ வரட்டும், கங்காவுக்கு வந்து நம்ம நலங்கு வச்சு வளையல் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பெரியவங்களாம் வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே கங்கா வந்து ரொம்பவே கோவம் தான் படுறாங்க. மனசுக்குள்ளேயே வந்து அவ்வளோ ஒரு கோவத்தில் இருக்கிறாங்க. கரெக்டாக கங்காவுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது இங்கே நம்ம குமரன் வந்து என்ட்ரி கொடுத்து குமரன் ரொம்பவே சரியான நேரத்தில் வந்துடுறாரு. குமரன் வந்ததுக்கப்புறம் தான் இங்கே எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க கங்காவை தவிர. இங்கே குமரன் வந்து மாலையை வந்து நம்ம கங்கா கழுத்தில் போட போகிறாங்க. மாலை தான் இப்போ ஒரு கேடா அப்படின்னு சொல்லிட்டு மாலையை தூக்கி வீசுகிறாங்க. இங்கே சாரதாம்மா எல்லாருமே கோவப்படுறாங்க. என்னடி பண்ணுற, எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கங்காவை பிடிச்சி திட்டுறாங்க. எங்கள் கங்கா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. இந்த ஆளை நம்பி போயிட்டு இப்போ நான் குழந்தைய கூட சுமந்துட்டுருக்கிறேனே, எனக்கு அதுதான் கஷ்டமாக இருக்குது. வளகாப்பு டைமில் கூட இந்த ஆள் என்னை வந்து பெருசாக கண்டுக்கவே இல்லை, 4 நாள் ஆச்சு வீட்டுக்கு வந்து செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தன்னுடைய ஆதங்கத்தை எல்லாரும் முன்னாடியுமே வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. தன்னோட ஆதங்கம் எல்லாத்தையுமே கொட்டி தீர்த்துட்டு இருக்கிறாங்க. குமரனுமே அந்த இடத்துல ரொம்பவே அசிங்கப்பட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாரு. அப்புறம் கங்கா கிட்ட பொறுமையாக எடுத்து சொல்கிறாரு, கங்கா நான் ஒன்றும் சும்மா ஊர் சுற்றலாம் போகலமா கங்கா, எல்லாம் உனக்காக தான், உனக்கு ஒட்டியானம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை தானே கங்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜுவல் பாக்ஸை இப்போ நம்ம கங்கா கிட்ட கொடுத்து சமாதானப்படுத்துகிறாரு. இதுக்காக தான் கங்கா நான் அந்த 4 நாள் கஷ்டப்பட்டேன். இது நான் ரொம்ப கஷ்டப்பட்டு உனக்காக வாங்கின தங்க ஒட்டியானம். என்னால் எதுவுமே முடியாதுன்னு நினச்சேல கங்கா, உனக்காக இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். உனக்கு என்ன தான் செஞ்சாலும் என்னால் திருப்திப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமரனுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி எமோஷ்னல் ஆகிட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே இதுக்காக தான் நம்ம குமரன் வந்து வீட்டுக்கு வரல, ராப்பகலாக கஷ்டப்பட்டுருக்கிறாரு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கங்காவுமே கண் கலங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் நிவினுமே வந்து எடுத்து சொல்கிறாங்க, அண்ணனை போயிட்டு நீங்கள் தப்பாக நினச்சிட்டீங்களே கங்கா, அவர் பாவம் தெரியுமா, ஒரு பொட்டு தூங்கலை அவர், ராப்பகலாக அவர் கண் விழிச்சு அந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் முடிச்சார். நான் கூட வேணாம், எடுக்கவே வேணாம் அந்த ஆர்டரை, ஏன்னா ரொம்பவே கஷ்டமான ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன்கிட்ட வந்து சொன்னேன். ஆனால் அண்ணன் கேட்கல, உங்களுக்காக நீங்கள் ஆசைப்பட்டதை செய்யணும் வளைகாப்பு டைமில் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் எல்லாமும் பண்ணார். இந்த டெக்கரேஷன் எல்லாமும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், நீங்கள் தானே கிராண்டாக பண்ணணும் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்க, அதுக்காக தான் அண்ணன் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணார். அதை கூட நீங்கள் புரிஞ்சுக்க முடியாமல் இப்படி எல்லார் முன்னாடியும் கஷ்டப்படுத்திட்டீங்களே, கொஞ்சம் அவசரப்படாமல் இருந்திருந்தீங்கன்னா இந்த விஷயத்த அண்ணனே உங்ககிட்ட வந்து சொல்லியிருப்பார். இதெல்லாம் உங்களுக்கு சர்ப்ரைஸாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நினச்சாரு. ஆனால் நீங்கள் போயிட்டு தங்கமான ஒரு மனுஷனை போயிட்டு இப்படி அசிங்கப்படுத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேச நம்ம நிவின் வந்து கேள்வி மேலே கேள்வியாக நம்ம கங்காவை வந்து கேட்டுட்ருக்குறாங்க. இங்கே கங்கா அப்படியே ரொம்பவே கண் கலங்கி அழ ஆரம்பிச்சுறாங்க. இங்கே நம்ம குமரன் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. எங்கள் சாரிங்க, நான் தான் உங்களை புரிஞ்சுக்கல, எல்லாம் ஏன் தப்பு தாங்க, நான் வந்து உங்களை போய் தப்பாக நினச்சிக்கிட்டேன், என்னோடய புத்தி வந்து மாறவே மாட்டுது, எதுக்கு எடுத்தாலும் சந்தேகம், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இப்படி தான் வந்து நீங்கள் அன்னைக்கு இந்த பசுபதி பிரச்சனை வேற பண்ணீங்களா விஜய் கூட சேர்ந்து, அதெல்லாம் நினச்சி நான் தப்பாக நினச்சிட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா வந்து ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே நம்ம குமரன் வந்து கங்காவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு, இனியாச்சும் நீ வந்து மாமாவை புரிஞ்சுக்கோக்கா, பாவம் கடையில் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கே விஷயம் தெரிஞ்சது, அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கே கோவம் தான் இருந்தது. மாமா உன் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கிறாருக்கா, எங்களை விட அதிகமான பாசம் வச்சுருக்கிறாரு, அதனால தான் உனக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியுமே வந்து குமரனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே நம்ம கங்கா வந்து ரொம்பவே குற்ற உணர்ச்சியில் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குமரனோட அம்மாவும் தங்கச்சியும் பார்த்திங்கன்னா பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஏண்டா இவகிட்டலாம் நீ இப்படிலாம் பேச்சு வாங்கணும்னு அவசியமாக, எல்லார் முன்னாடியும் உன்னை அசிங்கப்படுத்துகிறா, இதுக்காக தான் இவ தான் வேணும், இவ குடும்பம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து இருக்கிறியா, சொல்லு ஃபஸ்ட்டு வா நம்ம கொடைக்கானலுக்கு போவோம், இப்படிப்பட்ட வாழ்க்கை உனக்கு என்ன தேவையா, நீ மட்டும் இவளுக்கு வாழ்க்கை கொடுக்கலைன்னா இவ இவ்வளோ பேசுவாளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் இது பண்ணிகிட்ருக்குறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குமரன் இருந்துக்கிட்டு அவங்க அம்மாவையும் தங்கச்சியும் திட்டுறாங்க. இங்கே பாருங்கள், அமைதியாக இருக்கிறீங்களா? கங்கா ஏதோ கோவத்தில் பேசிட்டா, அவள் இப்போது நம்ம வீட்டு வாரிசை வேற சுமந்துட்டுருக்குறா. இந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து இப்படிலாம் பேசி கங்காவை கஷ்டப்படுத்த வேணாம். அவள் என் கூட என்ன வேணாலும் சண்டை போடட்டும், என்னால் அவளை எப்போதுமே விட்டு தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா அதையுமே கேட்டு ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. உங்களை போயிட்டு நான் வந்து அசிங்கப்படுத்தினேனே கோவத்தில், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, உங்கள் காலில் கூட விழுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காலில் விழுகிறதுக்காக போகிறாங்க. இங்கே பாரு கங்கா, நீ என்ன பைத்தியமா? அடித்தாலும் பிடிச்சாலும் நீ என்னோட பொண்டாட்டி, அது மாறவே மாறாது. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்கிறது, உங்களால் முடியும், நீங்கள் முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ என்கரேஜ் பண்ணால் அது எப்படி இருக்கும்? இதெல்லாம் உங்களால் செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னை சொல்லும்போது எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது கங்கா, மற்றபடி எதுவும் இல்லை. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது அன்னைக்கு நீ பேசும்போது. நீ என்கிட்ட சொல்லு மாமா, எனக்கு இதை செய்யுங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செய்வேன். நான் ஒன்றும் பணக்காரன் இல்லைல்ல, ஆனால் கண்டிப்பாக என் பொண்டாட்டிக்கு ஆசைப்படுறதை செய்யக்கூடிய அளவுக்கு என்கிட்ட வந்து உழைப்பு இருக்குது, சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் இருந்துட்டு சொல்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் முன்னாடியும் குமரனை வந்து ஹக் பண்ணிடுறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க, இதுக்கப்புறம் நான் உங்களை எந்த விதத்துலையுமே கஷ்டப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா இப்போவாச்சும் குமரனை புரிஞ்சுக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம் விஜய், காவேரி, நிவின் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், நடந்தது நடந்துருச்சு, இதுக்கப்புறமாச்சும் ரொம்பவே ஜாலியாக சந்தோஷமாக அந்த வளகாப்பு ஃபங்க்ஷனை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணலாம். அக்கா ஃபஸ்ட்டு கண்ணத்தோட உனக்காக மாமா வந்து கஷ்டப்பட்டு இந்த மேக்கப்லாம் ரெடி பண்ணார் தெரியுமா, மேக்கப்லாம் கலைஞ்சிச்சுன்னா காசுலாம் வேஸ்ட்டாக போயிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் தான் கங்காவுக்கு இந்த விஷயமும் தெரிய வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாமா ஒட்டியானத்தை நீங்களே அக்காவுக்கு போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்ல, இங்கே எல்லார் முன்னாடியுமே நம்ம கங்காவுக்கு வந்து நம்ம குமரன் வந்து ஒட்டியானம்லாம் போட்டு அழகுபடுத்திட்டு இருக்கிறாரு. உடனே நம்ம கங்கா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கங்காவோட வளகாப்பை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லபடியாக வந்து செய்கிறாங்க. கங்கா ரொம்பவே சிரிச்சிட்ருக்குறாங்க. என்ன தான் கங்காவுக்காக குமரன் சிரிச்சிட்டு இருந்தாலும் மனசுக்குள்ளே அவர் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்கிறாரு. இன்னொரு பக்கம் குமரன் வந்து ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். அது வந்து கொஞ்சம் ட்விஸ்ட்டாக தான் இருக்குது, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.